வணக்கம். இன்றைக்கி மத்திய அரசை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இப்போ இந்திய அரசுனாலும் நடுவண் அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு எல்லாமே ஒன்று தாங்க, சரிங்களா? இதை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை, சரிங்களா? நிர்வாகம், சட்டமன்றம் மற்றும் நீதித்துறை, சரிங்களா? நிர்வாகம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா யார் யாரெல்லாம் வருவாங்கன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அப்புறம் பிரதமர்களை கொண்ட அமைச்சரவை, சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்தியாவோட முதல் குடிமகன் பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர் தான். விதி வந்து 52 அரசியலமைப்பு விதி. அப்புறம் துணை குடியரசுத் தலைவர் பார்த்திங்கன்னா 63, பிரதமருக்கு வந்து 127, சரிங்களா? இது முக்கியமானது தெரிஞ்சு வச்சுங்க. இப்போ சட்டமன்றம்னு பார்த்திங்கன்னா அதாவது மாநிலங்களில் சட்டமன்றம்னு சொல்லுவாங்க. மத்திய அரசில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாடாளுமன்றம் அல்லது பாராளுமன்றம்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான், புரியுதுங்களா? இது வந்து ரெண்டு அவைகளை கொண்டது. ஒன்று மேலவை, இன்னொன்று கீழவை, சரிங்களா? அந்த மேலவைக்கு இன்னொரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை, ராஜ்யசபான்னு சொல்கிறாங்க. கீழவைக்கு வந்து மக்களவை, லோக்சபா. லோக்னா மக்கள் நடத்தும், அதனால் மக்களவை, சரிங்களா? கீழவைனாலும் மக்களவைனாலும் லோக்சபானாலும் ஒன்று. அதே போல் இங்கே மேலவைனாலும் மாநிலங்களவைனாலும் ராஜ்யசபானாலும் ஒன்று தான், சரிங்களா? இந்த ரெண்டுத்தையும் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நீதித்துறை பாருங்கள். ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நீதித்துறை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உச்ச நீதிமன்றம், அதாவது சுப்ரீம் கோர்ட் சொல்லுவாங்க. அப்புறம் உயர் நீதிமன்றம், அப்புறம் மாவட்ட நீதிமன்றங்கள், அப்புறம் கீழவை நீதிமன்றங்கள், சரிங்களா? அப்படியே அதுக்கு கீழே உள்ளது தான். இப்போ இந்தியாவில் மொத்தம் வந்து 25 உயர் நீதிமன்றங்கள் இருக்குது, அதை பற்றி சொல்கிறேன். அப்புறம் வந்து அலகாபாத் உயர் நீதிமன்றம் தான் பெரியது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சென்னை நீதிமன்றம் இருக்குது இல்லையா, சென்னையில் உள்ள உயர் நீதிமன்றத்தோட கிளை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது, தெரிஞ்சு வச்சிங்க. அப்புறம் உச்ச நீதிமன்றத்து தலைமை நீதிபதி இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஓய்வு பெறும் வயது பார்த்திங்கன்னா 65 வயசு வரைக்கும் அவங்க பதவியில் இருக்கலாம். அதே போல் உயர் நீதிமன்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 62 வயசு, சரிங்களா? ஓகே, இந்த ரெண்டு அவைகள் பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன், கவனிங்க. இங்கே ராஜ்யசபா எழுதியிருக்கேன், இங்கே லோக்சபா எழுதியிருக்கேன், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ராஜ்யசபா சொல்லிடுறேன். ராஜ்யசபாங்கிறது வந்து ஒரு நிரந்தர அவை, கலைக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினில் நிறைய தடவை கேட்டிருக்காங்க, தெரிஞ்சு வச்சுங்க. அப்புறம் அதோடய வயது பார்த்திங்கன்னா 30 வயது, அதாவது குறைந்தபட்ச வயது வந்து 30 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்க வேண்டும். இதோட பதவி காலம் பார்த்திங்கன்னா 6 ஆண்டுகள். ராஜ்யசபாவுக்கு 6 ஆண்டுகள். அப்புறம் சட்ட மேலவை உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் 6 ஆண்டுகள். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. இதோட தேர்தல் முறை பார்த்திங்கன்னா மறைமுக தேர்தல் முறை தான், சரிங்களா? அப்புறம் ராஜ்யசபாவோட தலைவர் யாருன்னு பார்த்திங்கன்னா துணை குடியரசுத் தலைவர். இது வந்து முக்கியமான பாயிண்ட்டுங்க. ராஜ்யசபாவோட தலைவர் யாருன்னு கேட்டால் யார் வேணும்? துணை குடியரசுத் தலைவர், ஓகேங்களா? தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் யார் இருக்கா? ஜெகதீப் தன்கர், சரிங்களா? ஜெகதீப் தன்கர். வெங்கையா நாயுடு வந்து இவருக்கு முன்னாடி இருந்தாங்க, சரிங்களா?
அப்புறம் இதில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 242, அதாவது 238 + 12ன்னு சொல்லுவாங்க. இந்த 12 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பிரதமர் வந்து நேரடியாக குடியரசுத் தலைவராக நேரடியாக நியமனம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலை, இலக்கியம், விளையாட்டுத்துறையில் சிறந்து விளங்குறாங்க இல்லையா 12 பேர். எடுத்துக்காட்டுக்கு சச்சின் டெண்டுல்கர், இளையராஜா, அப்புறம் PV சிந்துக்கெலாம் கொடுத்துருந்தாங்க அந்த போஸ்டிங், சரிங்களா? அவங்களும் வந்து எம்பி தான், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் தான், சரிங்களா? இப்போ தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க அந்த 250இல் பார்த்தீங்கன்னா 18 உறுப்பினர்கள் இருக்காங்க, சரிங்களா? தெரிஞ்சு வச்சுங்க, இது இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து லோக்சபா பாருங்கள். இப்போ அது நிரந்தர அவைன்னு சொன்னால் ராஜ்யசபா, லோக்சபா வந்து தற்காலிக அவை தான். இது வந்து கலைக்கணும்னு நினச்சா கலைச்சிடலாம், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து கலைச்சிடலாம், சரிங்களா? இந்த லோக்சபா இருக்குங்க இல்லையா, லோக்சபாவோட அதாவது லோக்சபாவில் மொத்தம் 545 உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதில் பெரும்பான்மை பெறுற கட்சியோட தலைவர் தான் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுறார், சரிங்களா? அப்புறம் இதோட வயது, குறைந்தபட்ச வயது பார்த்திங்கன்னா 25. இவங்களோட பதவி காலம் 5 ஆண்டுகள். அதுக்கு 6, இங்கே 5ங்களா. இங்கே நேரடி தேர்தல், அதாவது மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இவங்க வந்து எம்பி, ஓகேங்களா? இவங்களும் எம்பி, அவங்களும் எம்பி. ஆனால் இவங்க வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன, சரிங்களா? இதோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர்னு சொல்லுவாங்க. ஒன்றும் பிரதமர்னு சொல்லிடக்கூடாது. லோக்சபாவோட தலைவர் யார்? சபாநாயகர். தற்போதைய சபாநாயகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லா. முதல் சபாநாயகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீரா குமார், சரிங்களா? மீரா குமார். முதல் பெண் சபாநாயகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுமித்ரா மகாஜன், சரிங்களா? அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. இதில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 543 கூட்டல் 2. இந்த 2 இருக்கு இல்லையா, இந்த 2 வந்து ஆங்கில இந்தியர்கள்னு சொல்லுவாங்க. மொத்தமாக இப்போது 545 இருக்காங்க. 552 வரை உறுப்பினர்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கான்ஸ்டியூஷன் ரூலில் இருக்குது. இந்த 543 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நேரடியாக தேர்தல், மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர், சரிங்களா? இந்த தமிழ்நாட்டில் எத்தனை எம்பி, எத்தனை உறுப்பினர்கள் லோக்சபா உறுப்பினர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 39 பேர், ஓகேங்களா? தெரிஞ்சு வச்சுங்க. இந்த பண மசோதாலாம் வந்து எந்த அவையில் தீர்க்கப்படும் பார்த்தீங்கன்னா, நிறைவேற்றப்படும் பார்த்தீங்கன்னா லோக்சபாவில் தான். 14 நாள், ஓகேங்களா? இதை நல்லா தெரிஞ்சு வச்சிங்க, முக்கியமானது. கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்கலாங்க.